திருநாம ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்க எல்லாரும் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வார்த்தையை ஆரம்பிப்போம். தேவனுடைய சித்தத்துலேருந்து ஆரம்பிப்போம். நம்ம தேவனுடைய சித்தம்னா என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? என்னன்னா நம்ம எல்லாருமே ரட்சிக்கப்படணும், அவருடைய பிள்ளைகள் எல்லாருமே ரட்சிக்கப்படணும். அவருடைய பிள்ளைகள் மட்டும் இல்லை, புறஜாதிகள், பூமியில் இருக்க எல்லாருமே. அதுக்காகத்தான் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய ஒரே பேரான குமாரன் என்ன பண்ணுறாரு, அவர் பூமிக்கு அனுப்புகிறாரு. இங்கே போட்டிருக்கோம், மனிதனையும் தேவனையும் இணைப்பதற்காக இயேசு உலகத்திற்கு வந்தார். ஓகேங்களா? அவருடைய முக்கியமான அந்த சித்தத்தோட அந்த பிளானோட முக்கியமான ஒரு பாத்திரம் என்னன்னா, மனிதனையும் தேவனையும் என்ன பண்ணணும், அவர் இணைக்கணும். இயேசு வந்து ஒரு பாலமாக வந்து இந்த இடத்துல வந்து செயல்படுறாரு. ஓகேங்களா? புதிய ஏற்பாட்டுக்கும் பழைய ஏற்பாட்டு காலத்துக்கும் நடுவில் ஒரு கேப் இருந்திருக்கு, சுமார் ஒரு 400 வருஷத்துக்கு. எதுக்காக அந்த கேப்னா, அந்த இடைப்பட்ட காலத்தில் தேவன் வந்து யார்கிட்டையுமே பேசலை. அவருடைய வார்த்தை வந்து என்ன பண்ணுது, வெளிப்படவே இல்லை. ஏன்னு தெரியுமா? ஏன்னா வந்து அவருக்கு உகந்த ஒரு மனுஷன் வந்து அந்த காலகட்டத்தில் இல்லை. அதனால் தேவன் வந்து என்ன இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பேசவே இல்லை. மக்கள் வந்து தேவனுடைய வார்த்தைக்காக ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல வந்து சரியான உபதேசம் இல்லைனாலும், அது சரியான ஒரு விஷயம் இல்லைனாலே அந்த இடத்துல என்ன வரும், கள்ள உபதேசம் ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆயிடுச்சு, இஸ்ரவேல் மத்தியில் பரிசேய சதுசேயர்களோட ஆதிக்கம் வந்து அதிகமாச்சு. அவங்க தேவனுடைய வார்த்தைகள் இல்லாத அவருடைய சத்தியத்தை சொல்லாமல் மக்களை வந்து திசை திருப்பினாங்க. மக்களுக்கு வந்து எது தேவனுடைய வார்த்தைன்ற ஒரு குழப்பம் ரொம்ப அதிகமாக இருந்தது. புறஜாதியான மக்கள் வந்து இன்னும் ஒடுக்கப்பட்டாங்க. அவங்க தேவனிடத்தில் சேரவும் முடியல. இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டும்தான் என்ன பண்ண முடிஞ்சது, தேவன்கிட்ட இன்னும் ரொம்ப அதிகமாக சேர்ந்தாங்க. ஆனால் அவங்களும் என்ன பண்ணாங்க, வழியிலே போயிட்டாங்க. இன்றி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து என்ன பண்ணுது, அந்த இடைப்பட்ட கால அந்த இருண்ட காலத்தில் வந்து ஏற்பட்டது. தேவன் என்ன பண்ணாரு, அவரோட சமூகத்திலிருந்து எல்லாரையும் பார்க்குறாரு. அவர் மனஸ்தாபப்பட்டு மனுஷனையும் தேவனையும் இணைக்கிறதுக்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்புகிறாரு. அந்த ஒரே பேரான குமாரனை அனுப்புறதுக்கான காரணம் என்னன்னா, மக்களை திரும்பவும் தேவனை ஆராதிக்கவும் அவரோட வழிகள் நடத்தணுன்றது தான் அவருடைய தேவ சித்தமாக இருந்தது. இந்த சித்தத்தை செயல்படுத்துறதுக்காக அவர் வந்து ஒரு தகுதியுள்ள மனிதனை தேடுறாரு. தகுதியுள்ள மனிதனா யாரு? யார் தேவனுடைய சித்தத்தை செயல்படுத்துறவங்களோ அவரோட பாதையில் நடக்கிறவங்க மட்டும்தான் ஒரு தகுதியுள்ள மனுஷன், தேவனுடைய மனுஷனா வந்து அவர் அங்கீகரிப்பார். ஓகேங்களா? அப்படி அங்கீகரிக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அவர் உகந்த ஒரு பாத்திரமா யாரை பார்க்குறாரு, தன்னோட ஒரே பேரான குமாரனை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, எதுக்கு அவரோட சித்தம் எதுக்காக முடிவுன்னா, அவரோட முடிவு, அவர் அந்த பிளானோட ஒரு லாஸ்ட் என்னன்னா, அவர் பலியாக ஒப்பு கொடுக்குறாரு. அந்த பலியோட பர்பஸ் என்னன்னு யாருக்கா தெரியுமா?
நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாவ மன்னிப்பு. ஓகேங்களா? அந்த பாவ மன்னிப்பை என்ன பண்ணுறாரு அவர்? வேற ஒரு சாதாரண மனுஷனாக கொடுக்காம தன்னுடைய ஒரே பேரை கொடுத்து என்ன பண்ணுறாரு? பாவ மன்னிப்பை ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் அனைவருக்கும், வரப்போகிற பிறக்க போகிற பிறந்த எல்லாருக்கும் ஒரு பாவத்தை சுமதாங்கியா தன்னோட ஒரே பேரன் குமார் என்ன பண்ணுறாரு? அவரை அர்ப்பணிக்கிறாரு. இந்த பிளான்ல தேவன் இயேசு வராரு. அவர் என்ன பண்ணுறாரு? அவர் வந்து ஜனங்களை சந்திக்கிறாரு. ஜனங்களை சந்தித்து அற்புதங்கள் நடத்துறாரு. அற்புதங்கள் வந்து யாரும் நடத்தலாம். ஏன்னா பழைய ஏற்பாடு காலத்தில் நம்ம நிறைய பார்த்துருப்போம். எலியா, ஏசாயா, மோசே, யோசுவா அப்படின்னு கர்த்தருடைய பிள்ளைகள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? அற்புதங்கள் நடத்துனாங்க. ஓகேங்களா? அவர் அற்புதம் அந்த காலத்து அற்புதம் நடத்துறது என்னன்னா, அவருடைய மகிமையை வந்து ஜனங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அற்புதம் நடத்தினாரு. ஆனால் இயேசு வந்து நடத்த அற்புதங்கள் என்னன்னா, ஒரு கேப் இருந்தது இல்லை, அந்த கேப்பில் வந்து ஜனங்களை வந்து தேவனை மறக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு பரிசேயர் ஆசிரியர்கள் இவங்களோட வார்த்தைகள் மட்டும்தான் என்னாச்சு, தேவ வார்த்தையாக கருதுனாங்க. ஆனால் தேவன் மேலே இறங்கி வந்து, நான் தான் கர்த்தர், நான் தான் தேவனுடைய குமாரன், நான் தேவனுடைய குமாரன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்றத இஸ்ரவேல் ஜனங்களுக்கே சொல்கிறாரு. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க என்ன ஆனாங்க? காணாமல் போன ஆடுகளாக மாறிட்டாங்க. ஓகேங்களா? அதனால் அவங்கள கூட்டி சேர்க்கின்றதுக்காகவும் தான் தான் கர்த்தர்ன்றதை நிரூபிக்கிறதுக்காகவும் இதை என்ன பண்ணுறாரு, அந்த திட்டத்தோட ஒரு பகுதியை அவர் அற்புதங்கள் நடத்துகிறாரு. அற்புதம் நடத்துறது அவர் சாதாரணமாக நடத்தலை. எங்கே பிரச்சனை வரும் அவருக்கு தெரியும். அற்புதம் நடத்துறதுனாலே அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, அவர் வந்து சாத்தானை வச்சு இது பண்ணுறாரு. சாத்தான் இருக்கிறதால தான் அவர் பிசாசில் துரத்துறாரு, நோய்களெல்லாம் சுகமாக்குறாரு அப்படின்ட்டு அவர் மேலே வந்து தூஷணங்களை ஏற்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு தான் கர்த்தர்ன்றதை தன்னுடைய செயல்பட மூலமாகவும் தன்னுடைய அற்புதங்கள் மூலம் என்ன பண்ணுறது வெளிப்படுத்துறாரு. மேலும் ஓய்வு நாளை வந்து எந்த வேலை செய்ய கர்த்தரை மட்டும் தான் ஆராதிக்கணும் அப்படின்னு ஒரு நியமம் இருக்குது. ஆனால் தேவன் இயேசு என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல வந்து ஒரு பாவியை, ஒரு குஷ்டரோகி என்ன பண்ணுறாரு, சபைக்கு நடுவில் சுகமாக்குறாரு. இது என்ன பண்ணுது, பரிசேயர் நடுவில் ஒரு குழப்பத்தை ஏற்படுது. அவங்க வந்து மக்கள்கிட்ட தவறானதுமா பரப்புறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஓய்வு நாளில் நீதி செய்வது நியாயமான்னு அவங்ககிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாரு. இது என்னன்னா, தேவன் அவரோட மகிமையை வெளிப்படுத்துறாரு. ஆனால் வெளியே கள்ள உபதேசங்கள் என்ன பண்ணுது, இவர் தேவன், இது தேவனோட உபதேசம் இல்லை, இது தேவன் இல்லை, இவர் இது வந்து அவரோட இது இல்லைன்னு சொல்லி மக்களை வழிவழக செய்கிறாங்க. இந்த வழிவழி போகிற இந்த வழுவி போகாமல் இருக்கிறதுக்காகவும் மக்களுக்கு தேவனை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் தேவன் அவரோட திட்டத்தில் முதல் பகுதியை செயல்படுத்துறாரு. அடுத்து இன்னொரு பகுதி என்னன்னா, பாவிகளை அதாவது ஆத்துமாதாயம் பண்ணுறது. ஓகேங்களா? தேவன் வந்தது ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்காக, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும்தானா வந்தார் அப்படின்னு அவர் சொல்லலை. அவர் அவர்களுக்காகவும் வந்தார். அடுத்து எரிகோ பக்கமாக அவர் ஒரு நாள் போகிறாரு. எரிகோல போய் அவரை யாரை பார்க்குறாரு?
புரியல. எரிகோல யாரை பார்க்குறாரு? எரிகோல ஒரு மனுஷனை சந்திக்கிறாரு. அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரோட வந்து அவர் பந்தி இருக்கிறாரு, அவர் வீட்டில் தங்குறாரு. யார் அந்த மனுஷன்? சகேயு. சகேயு தான் அந்த மனுஷன். அந்த மனுஷன் யாரு? ஒரு பாவி, ஒரு ஆயக்காரனா இருக்கிறான்னு. கர்த்தர் என்ன பண்றாரு? அவர் வீட்டில் போய் தங்குறாரு. பார்க்குறவங்க என்ன பண்றாங்க? முறுமுறுக்கிறாங்க, ஐயோ இவர் போய் பாவிகளோட தங்குறாரு அப்படின்ட்டு. அப்போ அவர் இடத்துல என்ன சொல்றாரு? நீதிமான்களுக்காக மட்டும் இல்லை, பாவிகளுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. அவருடைய திட்டம் என்னன்னா, அவருடைய சித்தம் என்னன்னா, பாவிகளை என்ன பண்ணும்? ரட்சிக்கணும். அந்த ஆடுகளை என்ன பண்ணும்? அவர் வந்து பரலோகத்துக்கு கொண்டு போகணும். ஓகேங்களா? இந்த மாதிரி அவர் அவரோட சித்தத்தில், அவரோட பாத்தில் பார்த்து பார்த்தா என்ன பண்ணுறாரு? தன்னோட வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவர் நடப்பிக்கிறாரு. ஓகேங்களா? இது அவரோட அந்த 3 வருஷ ஊழியத்தில் என்ன பண்ணுறாரு? ஒவ்வொரு செயலிலும் வந்து தேவன் வந்து கர்த்தரை பிரதிபலிக்கிறாரு. கர்த்தரை பிரதிபலிக்கணும் என்ன? அவர் ஒரு மாதிரியாக நடந்துக்கிறாரு. யாருக்கு அந்த மாதிரி? நம்ம தான். நம்ம வந்து என்ன பண்ணணும்? தேவனுடைய பாதையில் நடக்கணும்னு நம்மளுக்கு அவர் ஒரு முன்மாதிரியாக இருந்து நமக்கு இது பண்ணி போகிறாரு. நம்ம வந்து அவரோட பாதையில் ஒரு நல்ல ஒரு போர் சேவனா நம்ம என்ன பண்ணணும்? செயல்படணும்னு நம்ம கிட்ட உணர்த்தி இருக்காரு. அவருடைய இந்த சித்தத்தையிலே அவர் முடிக்கிற போது அவரோட அடுத்த பிளான் வந்து தேவன் சொல்கிறாரு என்னன்னா, உன்னை நான் பலியை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா அப்படின்ட்டு. என் தகப்பன் நம்ம எல்லாருக்காக என்ன பண்ணாரு? தன்னை ஒரு முழு பலியாக ஒப்பு கொடுக்குறாரு. அந்த பலியோட இதுதான் என்ன? அவர் ஒரு உயிரை மக்கள் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதை முடிய பாடுபடுறாரு, சித்திரவதைப்படுத்துகிறாங்க, அவர் அவமானப்படுத்துகிறாங்க. அது எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணுறாரு? தாங்குறாரு. தாங்கி தமக்காக நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்படணும், நம்ம எல்லாரும் வந்து பரதேசத்தில் அவரோடு கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணுறாரு? தன் உயிரை கொடுக்குறாரு. அந்த உயிரை கொடுத்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு? அவர் எல்லாம் முடிந்தது அப்படின்ற வார்த்தையை சொல்லி முடிக்கிறாரு. இந்த முடிந்தது என்ற வார்த்தையோட முக்கியமான விஷயம் என்னன்னா, அவரோட பகுதியை, அவரோட செயலை வந்து அவர் கரெக்டாக முடிச்சிட்டாரு. தமக்கு அடுத்த பாதையை அவர் வந்து விடுவிக்கிறாரு. நமக்கான அறுவடை காலம் வந்து இந்த கடைசி காலத்துல அதிகமாக இருக்குது. ஆனால் ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நம்மளோட கடமை நம்ம செய்யணும் அப்படின்ட்டு ஆண்டவர் இந்த வார்த்தை மூலம் வெளிப்படுத்துறாரு. நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு கர்த்தர் ஊழியத்தில் பங்கெடுக்கிறாங்கவும் அவருடைய சித்தத்தை செய்து முடிக்கிறவங்க என்ன பண்ணணும்? நம்ம இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.